ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்துக்கு வருமானங்கிறது ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியங்க. ஒரு ஆண் மட்டும் சம்பாதிச்சு ஒரு குடும்பத்தை ரன் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலையில் அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள், இன்னும் சம்பாதிக்கக்கூடிய வயசில் உள்ளவங்க எல்லாருமே சம்பாதிச்சாதான் கொஞ்சம் லிபரலாக நம்ம லைஃப்பை நடத்திட்டு போக முடியுங்க, எந்த கவலையும் இல்லாமல். அப்போ நம்ம என்ன செஞ்சு சம்பாதிக்கலாம், எதுவுமே எனக்கு தெரியலேன்னு வருந்த வேண்டாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பேக்கிங், குக்கிங் எல்லாமே இருக்குங்க. அதில் இன்றைக்கி ஒரு வெர்ஷன் தான் பார்க்க போகிறோம். மதிப்பு கூட்டு பிஸ்னஸில் இதுவும் ஒன்றுங்க. இப்போ 2-3 சின்ன பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதை மாதிரி நச்சி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பூண்டு பல்லும் உரித்து வச்சுருக்கோம். அதையும் இந்த மாதிரி இடிக்கல்லில் இடித்து நச்சி தான் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு மிக்சியில் போட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விடக்கூடாது. நம்ம அம்மியில் தட்டக்குள்ளேயும் இந்த மாதிரி இடிக்கல்லில் இடிக்கக்குள்ளேயும் அந்த டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு இருக்கும். அதுக்கு ஈடு என எதுவுமே கிடையாதுங்க. அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செஞ்சோம்னா ருசியாகவும் இருக்கும், நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ நான் வச்சுருந்த பூண்டு பல் எல்லாத்தையுமே தட்டிக்கிட்டேன். வெங்காயத்தையும் ஆல்ரெடி தட்டி வச்சுட்டேன். வாழைப்பூவை க்ளீன் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கிட்டேங்க. வாழைப்பூ அரியக்குள்ளே அதில் தயிர் விட்டு அந்த தண்ணியில் போட்டு தான் அரிஞ்சு எடுப்பாங்க. ஏன்னா கருத்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இப்போ நம்ம ஊறுகாய் செய்யறதுக்காக அரியிறோம், அதனால் தண்ணியில் போடக்கூடாது. ஊறுகாய்க்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சு. ஒரு வாணலியில் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நச்சு வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. எப்போதுமே வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதங்க வதங்க தான் நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். தக்காளி போட்டோம்னா அதுவும் மசிய வதக்கணும் நம்ம. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிட்டு இதில் கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துடலாம். இது கூடயே உப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா நம்ம வதக்கிடலாம். எண்ணெய் கொஞ்சமாகவே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த காய் வதங்கி நல்லா வெந்து வரக்குள்ளே நம்ம சேர்த்துருக்க எண்ணெய்லாம் வெளியில் வரும். ரொம்ப அதிகமாகலாம் எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம வாழைப்பூவை போட்டு வதக்கிட்டோம். இது நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு போட்டு நம்ம கிண்டுனத்துக்கும் இப்போ பரட்டுறதுக்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், நான் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்துட்டேங்க. இதை இப்போ நம்ம நல்லா சேர்த்து கிண்டி விட்டுடலாம்.
இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. இப்போ வாழைப்பூ கிடைக்காத நாட்களில் நம்ம இதை மாதிரி செஞ்சு வச்சு பயன்படுத்தலாம். வாழைப்பூ நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அதை நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும், ஒவ்வொருத்தருக்குமே அது தெரியும். அப்போ இதை மாதிரி நம்ம வாழைப்பூ மலிவாக கிடைக்கக்குள்ளே வாங்கி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நீங்கள் சாதத்தோடு மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸு, அதே மாதிரி தயிர் சாதம் இதோடலாம் நம்ம சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்மளோட வாழைப்பூ ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் 1.5, ஒரு பழம் புழிஞ்சிட்டு இன்னொரு அரை பழமும் சேர்த்து புழிஞ்சு அதில் இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு தண்ணியே சேர்க்கலிங்க, அதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதோட நம்ம ஊறுகாய்க்கெலாம் பயன்படுத்துவோம் இல்லையா ஒரு ருசிக்கான பவுட்ரு, அதுதாங்க வெந்தயம் கடுகு பவுட்ரு. அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்க்குறேன். இவ்வளோ தாங்க, அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இறால் தொக்கு, சிக்கன் தொக்குலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இது இருக்குங்க. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை நம்ம செஞ்சோம்னா உடனே தீந்து போகிறது கிடையாது. இதை நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இதில் ப்ரிசர்வேட்டிவாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம், எண்ணெய், நல்லெண்ணெய், இதெல்லாம் தாங்க இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். அதனால் வீணாக போயிடும் அப்படின்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம். தண்ணி எந்த சூழ்நிலையும் நம்ம சேர்க்கவே இல்லை, எலுமிச்சம்பழம் சாறு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதை ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொக்குலாம் செஞ்சோம்னா அந்த சட்டியில் சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சட்டி சோறு செம்மையாக இருக்குங்க. இதே மண் சட்டினா இன்னும் பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இதுவுமே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு சொல்லக்குள்ளேயே எச்சில் ஊறுது பாருங்கள், அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அடித்து பிடிச்சிட்டு சாப்பிட்டோன்னா பார்த்துக்கோங்களேன். நீங்களும் ஏதாவது சம்பாதிக்கணும், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, என்னை கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்குது அப்படின்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் வருத்தப்படாதீங்க. நிறைய நம்மளை சுற்றி நிறைய பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை நீங்கள் அப்படியே சேல் பண்ணுறதோட இதை மாதிரி மதிப்பு கூட்டலாக செஞ்சு சேல் பண்ணிங்கன்னா நல்லா சேல் ஆகும்.